திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். யாருக்கும் எந்த உயிரினங்களுக்கும் எந்த மனிதர்களுக்கும் நடக்கக்கூடாத சோதனை, யாரும் இதுவரைக்கும் நம்ம அனுபவத்துல கேட்டிராத ஒரு தடைகள், சோதனைகள். இப்படி ஒரு சோதனையை யாரும் சந்திச்சிருக்க மாட்டாங்க. அந்த பெண் வினேஷ் போகஸ் அவர்களுக்கு ஒரு இது அவங்களுடைய இது போன்ற சோகங்களை சோதனைகளை தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மன உறுதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோக்குள்ள நாம போவோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வினேஷ் போகஸ் என்பவர் யாருன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னால இந்த வீடியோ காணொலி பண்ணக்கூட முடியல. ஏன்னா இந்த நிலைமையை நினைச்சு பார்த்தா எனக்கு கண்ணீர் தானா வருது. அப்படி ஒரு சூழ்நிலைய இந்த வீராங்கனைக்கு ஏற்பட்டிருக்கு, ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு, இயற்கை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது உள்ளபடியே மனம் கலங்குது, கண்கள் கலங்குது. இந்த வீடியோவை நான் எப்படி பேசி முடிக்க போறேன்னு எனக்கே தெரியல. வினேஷ் போகஸ் என்பவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விளையாட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒலிம்பிக்கு போகணும்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய உடலை வருத்தி கொள்ளணும், எந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்யணும், அதற்கான பயிற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு விளையாட்டுல இருக்கிறவங்க அனைவருக்குமே தெரியும். அப்படி ஒரு ஒலிம்பிக்கு போய் ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டு வெள்ளி பதக்கம் வென்று அரையிறுதியில வெள்ளி பதக்கம் வென்று இறுதி போட்டிக்கு வந்த பிறகு தகுதி இல்லை என்று சொல்லும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், என்ன மாதிரி கஷ்டங்களை வேதனைகளை அந்த பெண் அந்த வீராங்கனை அனுபவிச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்காக ஏறக்குறைய 140 கோடி மக்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இது மனதளவுல தாங்க முடியாத ஒரு வேதனையாக இருக்கிறது. வினேஷ் போகஸ் என்பவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடந்த ஆண்டு இதே நேரத்துல டெல்லியில பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக மல்யுத்த வீராங்கனைகள், ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற வீராங்கனைகள் தான் பாலியல் ரீதியான சீண்டல்களுக்கு ஆளாகி இருப்பதை, ஆளாக்கப்பட்டவரை அந்த பிரிஜ்பூஷன் மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவர் பிரிஜ்பூஷன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த டெல்லி ரோட்ல போராட்டம் நடத்தினவங்க தான் இந்த வினேஷ் போகட். வீராங்கனைகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினவங்க தான். அன்று வந்து காவல்துறையால தர தரன்னு இழுத்து செல்லப்பட்டு அன்னைக்கு சங்கி கூட்டங்களால கேவலமாகவும் நகைப்பாகவும் இவங்கெல்லாம் ஒரு வீராங்கனைகளா என்று கேவலப்படுத்தினாங்க, போலி வீராங்கனைகள் என்று கேவலப்படுத்தினாங்க. இவங்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த சங்கிகள் அந்த அளவுக்கு நம்ம ஒலிம்பிக் வீராங்கனைகளை ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற வீராங்கனைகளை தான் பாலியல் சீண்டலுக்கு ஆளானவங்க மேல நடவடிக்கை எடுக்க ஒலிம்பிக் பதக்கம் வேணும், ஆனா அந்த வீராங்கனைகள் கண்ணியமாக மரியாதையாக நடத்தப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த modi அவர்கள் இறுதி வரை பிரிஜ்பூஷனை கைது செய்யவே இல்லை. அதுதான் இந்த நாட்டோட வீராங்கனைகளுக்கு பெண்களுக்கு modi அவர்கள் கொடுக்க கூடிய மரியாதை. அதை கண்டிச்சுதான் டெல்லியில சென்ற ஆண்டு வந்து போராட்டம் நடத்தினாங்க. அது ஒரு பக்கம். தொடர்ந்து இவங்களுடைய நிலை வந்துட்டு சோதனைகளையும் அவமானங்களையும் இப்படிதான் கடந்து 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 இந்த நிலைமைக்கு இறுதி போட்டி வரை வந்திருக்காங்க. இறுதி போட்டி நாளைக்கு காலையிலன்னா இன்று இரவு வந்துட்டு அவங்க வந்து எத்தனை முறை வேணாலும் எடை போட்டு கொள்ளக்கூடிய இது அவங்களுக்கு வந்து அந்த உரிமையை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க வந்துட்டு எடை போடும்போது அவங்களுக்கு 50 கிலோ போட்டியில 50 கிலோ எடை கொண்ட மல்யுத்த வீராங்கனைகள் போட்டியில கலந்துக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து 2 கிலோ எடை கூடுதலாக இருந்தது. அந்த 2 கிலோவை குறைக்கிறதுக்காக அன்று இரவு வினேஷ் போகட் வந்துட்டு சாப்பிடாம இருந்திருக்காங்க. ரெண்டாவது, அன்று முழுசும் உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க, எடையை குறைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு உடற்பயிற்சி பண்ணிருக்காங்க. எல்லாத்தோட மிக முக்கியமா அவங்க உடம்புல இருந்து அவங்க அனுமதிக்கப்பட்ட பிளட்டு முதலானது எவ்வளவு இருக்கணும் வீராங்கனைகளுக்கு என்று அந்த பிளட்டை கூட மருத்துவ பரிசோதனை செஞ்சு அவங்க அனுமதிக்கப்பட்ட பிளட்ல இருந்து அந்த அளவை வெளியேற்றிருக்காங்க, பிளட்டை வெளியேற்றிருக்காங்க. இப்படியெல்லாம் தன்னை வருத்தி கொண்டு எப்படியாவது அந்த தங்க கோல்டு மெடலை இறுதி போட்டியில வென்றே ஆக வேண்டும் என்று இறுதி போட்டிக்கு தயாரான பிறகு இன்று காலை எடை போடும்போது 50 கிலோ 150 கிராம் கூடுதலாக இருந்தது என்பதற்காக அவங்கள வந்து தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அதாவது இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு நிகழ்வு. இப்படி ஒரு சோதனை யாருக்கு, எந்த உயிரினங்களுக்கும் எந்த மனிதர்களுக்கும் வரக்கூடாது. அந்த வீராங்கனை வெள்ளி கோல்டு மெடலை வாங்கி வருவாங்க, இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பாங்க. இது வந்து அவங்களுடைய கனவு, லட்சியம், எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியத்தோட அந்த பொண்ணு போராடிட்டு இருந்தாங்க. ஏன்னா சங்கி கூட்டங்கள் எல்லாம் அவங்களை எவ்வளவு கேவலமா பேசினாங்க, எவ்வளவு இழிவா நடத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மீடியாவிலேயே கண்கூடா பார்த்தோம். அந்த வீடியோ கூட, அந்த பொண்ணை கைது செய்து இழுத்துட்டு போற வீடியோ கூட உங்களுக்கு நான் காட்டுறேன், இந்த வீடியோலயே காட்டுறேன் நான். அப்படி அந்த பொண்ணுங்க அவ்வளவு சோதனைகளை தாண்டி, போராட்டங்களை தாண்டி, வேதனைகளை தாண்டி, எல்லா சோதனை அவமானங்களை அனைத்தையும் உரமாக்கி கொண்டு தன்னை வளர்த்து கொண்டு இந்த மல்யுத்த போட்டிக்கு தயாராகி கொண்டு இறுதி போட்டி வரை வந்த அந்த வீராங்கனைக்கு இறுதியில வந்து தகுதி நீக்கம் நடந்தது. இப்படி ஒரு நிகழ்வு யாருக்கும் நடக்கக்கூடாது. நம்ம இந்திய மக்கள் அவங்களுக்கு வந்துட்டு ஆதரவாகவும் அன்பாகவும் இருந்து அந்த வினேஷ் போகத் அவர்கள் வந்து இந்த மனநிலையிலிருந்து வெளியே வரணும். அவங்க மீண்டும் வந்து தங்க பதக்கம் வெல்வதற்குண்டான அவங்கள சூழலை அவங்க வந்து தயார் பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இந்த ஒரு 50 கிராம் 100 கிராம் எடை போடுறதெல்லாம் ஒரு தகுதியா வைக்கிறது. ஏன்னா ஆண்டு தன் வாழ்நாள் முழுசும் போராட்டமா இருக்கிறவங்க இருக்கும்போது தன் வாழ்நாள் முழுசும் இந்த விளையாட்டுக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டு இருக்கிற அந்த வீராங்கனைகளுக்கு இந்த 100 கிராம் 10 கிராம் எடை கூடுகிறது, தன்னை அறியாமல் கூடுகிறது, தன் கட்டுப்பாட்டை மீறி கூடுகிறது, இயற்கையாக கூடுகிறது என்ற இது போன்ற புகார்களுக்கெல்லாம் ஒலிம்பிக் போட்டி நடத்துவார்கள். இது வந்து பாரிஸ்ல தான் நடந்திருக்கு. இது போன்ற புகார்களுக்கெல்லாம் எப்படி இதை வந்து சரி செய்ய வேண்டும் என்று இதற்கும் ஒரு தீர்வு கண்டுபிடித்து, இது போல இனிமேல் யாரும் பாதிக்காத அளவுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு ஒரு நல்ல சட்ட திட்டங்களை உருவாக்கணும்னு கேட்டுக்கொண்டு, நம்முடைய சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.